காசு கொடுத்தாண்ட வாங்கி சாப்பிடுறோம் காசி என்ன பிரிச்சு காசி அது இன்னைக்கு போக நாளைக்கு வரும் மனுஷனுக்கு குணம் தாங்க பிரிச்சு குணம் ஏன்டா பணத்துக்கு பிச்சை எடுக்கிற அந்த நிலைமைக்கு நீங்க கொண்டுட்டு வந்து விட்டுட்டீங்க இன்னைக்கு நீங்க இருக்குற இந்த வீடு யாரு கட்டினது தெரியுமா யாரு கட்டுறது யாரா தெரியா சொல்ற மண் குடிச்சல வாழ்றாலே தொழிலாளி அவன் கட்டுனது அவன் எந்த குடிச்சல வாழ்ந்தா எனக்கு என்ன பணம் வாங்காமையா கட்டினான் சாயந்தரம் ஆன உடனே சல்லி இன்னைக்கிட்டுதான்டா போயிருக்கான் ஊர் பயிலும் பாலிடிக்ஸ் பேசுறான் பாலிடிக்ஸ் பரதேசி பசங்க பாலிடிக்ஸ் போனா நம்ம நாட்டுல எண்ணி பார்த்தா நானும் ஒரு பணக்காரன் கூட மாட்டேன் சதா அவனுங்களே திட்டிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும் ஒரு நாட்டை பணக்கார ஆக்கணும்னு படாத பாடுபட்டு இருக்கிறோம் இங்க என்னடா இருக்கிற பணக்காரனையும் பிச்சைக்காரன் ஆக்கிறதுக்கு திட்டம் திட்டுறானுங்களா அவருக்கு பேர என்னடா சரிசமானமா வாழ்றதான் புரியாத பயலுக்கு சரியா சொன்ன தமிழ் ஒரு பேச்சனாலும் கண கட்சிதமா தான் சொல்றேன் பேங்கர் முனியன் இல்லையா குமார் தம்பிய பார்த்து ஒரு டிப்பு வாங்கிட்டு போலவே நீங்க